காளிமா, நான் அப்படியே பஞ்சாயத்து ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நீ இப்படியே வீட்டுக்கு போறியா?
ஏன் இப்படியே போறாங்கிறீங்க வழியிலேயே? வீட்டுக்கு வந்துட்டு அப்புறமா போக வேண்டியது தானே?
இல்ல காளிமா, கொஞ்சம் அவசர வேலை, அதனால தான் நான் இப்படியே போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு வரேன். நீ பார்த்து வீட்டுக்கு போ.
சொன்னா கேட்கவா போறீங்க? சரி சரி, போயிட்டு வாங்க.
வந்தார வந்தார, கொஞ்ச நேரம் வேலை தான், முடிச்சுட்டு சீக்கிரமா வரேன்.
என்ன காளிமுத்து இங்க நின்றுட்டு இருக்கிறாங்க? என்ன சின்ன புள்ள போயிட்டு இருக்கிறாரு?
என்னம்மா, ராம வீட்லயே இருக்கிறான்? என்ன எல்லாம் மண்டபத்துல இருந்து அப்படியே வந்துட்டு வீட்டுக்கு வராம அப்படியே போயிட்டீங்களா?
ஆமாங்கண்ணா, அப்புறமா வீட்டுக்கு வரலான்ட்டு தான் பார்த்தேன். அது வாரம் நேற்று அவர் தங்கச்சி கொஞ்சம் உடம்புக்கு முடியாம போயிடுச்சா, சரி அதனால தான் அப்படியே வீட்டுக்கு போயிட்டேன்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி, ஏதோ காளிமா இருக்கிறா, சரி பேசுங்க, எனக்கு கொஞ்சம் அவசரமா வேலை இருக்குது, நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
ஆ சரிங்கண்ணா. என்ன இந்த மனுஷன் இந்த ஓட்டம் ஓடுறாரு? காளிமக்கா வேற இங்கேயே நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்களை விட்டுட்டு எங்க போறாரு? வழியிலேயே எங்க போயிட்டு வந்திருக்கிறாங்க போல. என்ன காளிமக்கா இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க? அந்தானா என்னமோ வேக வேகமா இங்க போயிட்டு இருக்கிறாரு, ஏதோ வேலை இருக்குதுன்ட்டு. ஏன் இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க? ஆமா சீதா, ஒரு ஜோலியா வெளியே போயிட்டு வந்த ரெண்டு பேரு, வேலை முடிஞ்சது வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். இவர் வழியிலேயே நிறுத்திட்டு அவருக்கு எங்க பஞ்சாயத்து ஆபீஸ்ல வேலை இருக்குதாமா, போயிட்டு அப்புறமேல் வரேன், நீ வீட்டுக்கு போன்ட்டு போறாரு. ஓஹோ அப்படியா? ஏன் வீட்டுக்கு வந்துட்டு போக வேண்டியதுதானே, அதுக்குள்ள என்ன அவசர வேலையோ? இந்த ஆம்பளைங்களும் அப்படிதாக்கா, எங்கேயாச்சும் இவங்க கூட போனோம்னா நடுவழியில் நம்மளை நிறுத்திட்டு அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஓடிடுவாங்க. என்ன எங்க வீட்லயும் இப்படிதான் நடக்குது, இவரும் பாரு அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஊருக்குள்ள எல்லாரும் இப்படிதான் இருக்கிறாங்களோ என்னமோ போங்க. ஆமா சீதா, நல்லா சொன்னப்போ ஏதோ ஒரு போன் வந்துச்சு, அப்படியே நின்னுட்டாரு, நீ வீட்டுக்கு போ நான் போறேன்ட்டு. என்ன வேணும் சொல்ற? ஆமா, நம்ம இங்க என்ன பண்ண முடியும் போங்க. நீ எங்க போயிட்டு வர பையெல்லாம் தூக்கிட்டு? இதக்கா நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு அதான் கொஞ்சம் பருப்பும் சர்க்கரையும் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் அங்கதான் உட்காந்துட்டு இருந்தேன் மலர் வீட்டில் தான். சரி அப்படியே போய் வாங்கிட்டு வந்துடலாம், தேதி 15க்கு மேலே ஆயிடுச்சா, சரி அதான் ஒரு எட்டு போய் வாங்கிட்டே வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஏன் சீதா நீ மட்டும் தான் போனியா? ஏன் மலர் வரலையா உன் கூட? எப்போ வருவாளே? வருவாக்கா, அது என்னமோ இந்த மாசம் முதல்லயே போய் பையன் வாங்கிட்டு வந்துட்டானாமா, அவனை போக சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறா போல. சரி அதனால தான் வரலையாட்டிருக்கு. அப்புறம் நான் தான் வாங்காம இருந்தேன், அதனால தான் நானே போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நானும் இன்னும் வாங்கல, வாங்கணும்னு அப்புறம் தான். எங்க பொண்ணு மாப்பிள்ளையில ஏதோ கோயிலுக்கு போயிருக்கிறாங்களா? சின்ன பிள்ளைய நிலா ஃபோன் பண்ணிட்டு இருந்தான், நானும் அப்ப அங்கதான் இருந்தானே, அவ தான் சொன்னான். ஆமா சீதா, பொண்ணு மாப்பிள்ளையும் கோயிலுக்கு அனுப்பி வச்சேன். அதான் கூட சின்ன பிள்ளையுமே சென்றாசும் போயிருக்கிறாங்க. அப்புறம் என் பிள்ளையும் போயிருக்கிறான், அப்புறம் என் அண்ணன் பையனும் போயிருக்கிறான் கூட. அவங்கள தான் கார் எடுத்துட்டு போயிட்டு வர சொன்னேன். ஏக்கா நீங்களும் போகலையா? இல்லை சீதா, அதான் கொஞ்சம் ஏதோ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ள வேலை இருந்ததுன்னு கூப்பிட்டாரா, அதுக்கு தான் சரி போயிட்டு வந்தேன். அதனால கோயிலுக்கு போக முடியல. சரி இன்னொரு நாளைக்கு எல்லாரும் போய் பொங்கலெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இன்னைக்கு சும்மா அவங்கள மட்டும் அனுப்பி வச்சேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா அப்புறம் எங்கே வேணாலும் போகலாம். சரி போயிட்டு வரட்டும், அது நல்லதுதான். ஆமா சீதா, சரி அதனால தான் அனுப்பி வச்சேன். சரி சரி, நான் அப்புறம் வீட்டுக்கு போகிறேன். மத்தியானம் வேறு சாப்பாடெல்லாம் செய்யணும், அவங்க வேற வந்துடுவாங்க, வீட்டுக்கு வந்து சாப்பிட சொல்லியிருக்கிறேன். ஓ அப்படியாக்கா, மணி வேறு இப்போதான் ஆச்சு, இந்நேரத்துக்கு மேலே போய் செஞ்சிருவீங்களா?
ஆ சைடு சைடு எங்கள் சின்னம்மாவும் சின்ன உள்ள அத்தையும் வீட்டில் தான் இருந்தாங்க. ஏதோ காய்கறி எல்லாம் நறுக்கி வைக்க சொல்லிட்டு வந்து அரிசியெல்லாம் தண்ணியில் போட்டுட்டு பார்க்கல, என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. சரி போய் டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் எல்லாம் செஞ்சிடலாம். அதான் இன்னைக்கு சும்மா இந்த வடை பாயாசம் வச்சு ஏதோ சாப்பாடு அளவாக சாப்பாடு மட்டும் போடலான்ட்டு இருக்கிறேன். நாளைக்கெல்லாம் கறி விருந்து. நீ எல்லாம் பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்துரு சீதா. நான் சரி வர முடியலையா ஃபோனாச்சு பண்ணி அப்புறம் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓ அப்படியாக்கா, நாளைக்கா? சரி சரி வரோம். ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க, நாங்களும் வந்து கூட மாட்ட செய்கிறோம். நீங்கள் ஒருத்தர் போட்டு அலமோதிட்டு இருக்காதீங்க. ஆமா சீதா, நீங்களும் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. சமையல் ஆளுங்களையெல்லாம் விடல, நம்மளே எல்லாம் செஞ்சுக்கலான்ட்டு தான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆ சரிக்கா, நாமளே எல்லாம் செய்யலாம். எல்லாம் அதான் இத்தனை பேர் இருக்கிறோம்ல, ஆளுக்கு ஒன்று வேலை செஞ்சா அதெல்லாம் சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆ சரி சீதா, சரி அப்ப நாளைக்கு சீக்கிரமா வந்துருங்க. இந்த மலருக்கு ஃபோன் பண்ணி வேணா சொல்லிடுறேன். இந்த நிலாக்கு சின்ன பிள்ளை ஏதாவது சொல்ல சொல்லிடுறேன். சரி சீதா, டைம் ஆச்சு, போய் சாப்பாடு வேற ஆக்கணும். அவங்க வேற கோயிலுக்கு போயிட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி நாங்கள் கிளம்புற அப்படியே. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. நானும் இதை இப்படியே போறேன். என்ன மலரக்கா, பண்டு சீட்டுக்கு மறுபடியும் சேர்ந்துட்டீங்களா? என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க நிலா, இன்னும் நாங்கள் ஆசைலாம் கொடுக்கல. நீ கொடுத்துட்டியா? இல்லக்கா, நானும் ஒன்றும் கொடுக்கல. சொல்லிட்டு இருந்தா எங்க மாமியார் வேற அவன் மகளுக்கும் ஒரு சீட் போட்டு வையின்னு சொல்லுது. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரே யோசனையா இருக்குது, போடலாமா வேண்டாமான்னு. ஏன் நீ தான் ஊருக்கு முன்னாடி போய் போடுவியே, போடுறா போடுறான்னு இப்ப என்ன சொல்லுவக்கா? என்னமோ இப்பெல்லாம் கொஞ்சம் வேலையே இருக்கவே மாட்டேங்குது, கையில காசே இருக்க மாட்டேங்குது. என்ற ஒரு சில டொப்பிக்காரங்கிட்ட எல்லாம் வாங்குறதுக்குள்ள உசுறு போய் உசுறு வந்துடும். அதனாலதாக்கா யோசிக்க வேண்டியதா இருக்குது. என்ன நிலா நீ எப்படி சொன்ன என்ன? உன்ற வீட்டுக்காருக்கு தான் மாசம் மாசம் சம்பளம் வருமே நல்லா, அப்புறம் ஏன் எங்களுக்காச்சு ஏதோ தோட்டத்தில் ஏதாவது வருமானம் வந்தாதான் உண்டு, இல்லைன்னா ஒன்றும் இல்லை. சில நேரம் நட்டமும் ஆகும். என்ன பண்றது? உனக்கு அப்படி இல்லையில. அட போங்கக்கா, எல்லாம் சரியா தான் இருக்குது. ஆமா, என்ற ஊர் அப்படியே சம்பளம் வாங்கினது என்ற கையில கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்க்குறா இருப்பாங்க. அந்த ஆளே எல்லாம் கணக்கு போட்டுதாக்கா கொடுப்பாரு. அது எங்க எங்கிட்ட கொடுக்குறாரு? எல்லாம் உங்க அம்மாட்ட தான் கொடுப்பாரு வீட்டு செலவுக்கெல்லாம். அப்புறம் என்னதான் பண்ணுவாருன்னே தெரியல. அந்த ஆள் தனியாக எடுத்து வச்சுக்குவாரு. நான் ஏதாவது செலவு கேட்டா ஏதோ 5 10 ஏதோ பிச்சை போடுற மாதிரி கொடுக்குறது. அதை கேட்டு வாங்குறதுக்குள்ள எனக்கு எவ்வளோ எரிச்சலாக வரும் தெரியுமா? ஏன் நீ அப்படி சொல்றேன்? உன் வீட்டுக்கார பார்த்து அப்படியெல்லாம் ஒன்றும் தோணலையே, எல்லாம் நல்லா தான் உன்னை பார்த்துக்கிறாரு. அப்புறம் என்ன கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு இல்ல, அப்புறம் அவரை பிடிச்சி இப்படி பேசிட்டு இருக்கிறேன்? ஆமா ஆமா, ஊருக்கெல்லாம் நல்லா வந்தா எனக்கு தானே தெரியும் வீட்டுக்குள்ள நடக்கிறது. ஆனா போங்கக்கா நீங்க வேற. என் நம்ம கையில ரெண்டு காசு இருந்தாதாக்கா நமக்கு. சும்மா எல்லாத்துக்கும் புருஷனை போய் எதிர்பார்த்துட்டாலும் இருக்க முடியாதுக்கா. அவங்க பேசாம ஏதாவது வேலை ஏதாவது செய்யலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த அழகு கிட்ட கூட ஏதாவது வேலை இருந்தா சொல்லுவேன்னா அவளும் உனக்கையும் சொல்லவே மாட்டேங்கிறா. சரிப்பா, அவ தான் என்ன பண்ணுவா, இப்பதான் அவளும் போய் வேலைக்கு சேர்ந்துருக்கிறா. சீக்கிரத்துல ஏதாவது நானும் பண்ணணும் பண்ணணும்னு யோசனை பண்ணிட்டே இருக்கிறேன். ஒரு ஐடியாவும் தோணவே மாட்டேங்குது போங்க. சரி நீலா, அப்படி ஏதாவது வேலை செய்யற மாதிரி இருந்தா சொல்லு, நானும் கூட வரேன், சேர்ந்து செய்யலாம். ஏக்கா உங்களுக்கு தான் தோட்டம் தோறமுன்னு இருக்குது, நீங்க தான் அங்கே போவீங்களே வேலைக்கு, அப்புறம் என்ன? ஆமா, இப்போ உன்ற கதையே பரவாயில்ல, என்ற கதை அதுக்கு மேல ரொம்ப மோசமா இருக்குது. என்ன தோட்டத்துக்கு போய் என்ன லாபம் இருக்குது எனக்கு? அவர் என்ன எனக்கு சம்பளமா கொடுக்குறாரு? ஏதோ ஆளுங்களை கூட்டிட்டு போய் ஏதோ ஒன்று ரெண்டு நாள் வேலைக்கு போனால் அவங்களுக்கு மட்டும் சம்பளம் கொடுப்பாரு. அப்போ வாசி ஏதோ நானும் ஏதோ கேட்டு வாங்கினாதான் உண்டு. மற்றபடியில் அவர் என்ன எனக்கு தோட்டத்துக்கு போனால் சம்பளமா தராரு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நிலா. அதனால நான் தோட்டத்து பக்கமே போகிறதே இல்லை. அவரே வச்சு அவர் தோட்டமாச்சு அவரே பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி நானும் கண்டுக்கிறதே இல்லை. போ.
என்னக்கா நீங்களாம் இப்படி சொன்னா எப்படி? ஆமா, தோட்டத்துக்கு வா வான்னு கூப்பிடுவாரு. நாமளும் போனோம்னா அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய மாங்க மாங்க நல்லா வேலையும் செய்வோம். நல்ல வேலையும் வாங்கிக்குவாரு. அப்புறம் நல்ல நியாயம் பேசிட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவாரு. அவர் என்ன சம்பளமா கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறாரு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவர் எப்பவும் போல வீட்டுக்கு கொடுக்குற காசு தான் கொடுப்பாரு. அதுல இருந்ததை ஏதோ நம்ம ஒன்று ரெண்டு எடுத்து வைக்கணும். இல்லைன்னா அதுவும் இல்லை. அவர் கொடுக்காத அன்னைக்கு அந்த காசு வச்சு தான் நம்மளும் செலவு பண்ணிக்கணும். வேற என்ன பண்ண சொல்ற? என்னக்கா நான் கூட என்னமோ நினைச்சேன், நீங்க என்னை விட அதிகமா புலம்புறீங்க. அடி ஆமா இல்ல, அப்புறம் வேற என்ன பண்ண சொல்ற? நான் எதுவும் வெளியே சொல்லாதனால ஏதோ கஷ்டமே இல்லைன்னு மாதிரி நினைச்சுக்கிறியா நீங்க? அதெல்லாம் சொல்லணும்னா நாள் கணக்கு மாச கணக்கு உட்காந்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கலாம். அதுக்கெல்லாம் நமக்கு எங்கே நேரம் இருக்குதா சொல்லுவாக்கலாம். அதுக்கு தான் சொன்னேன், ஏதாவது ஒன்று செய்யலான்ட்டு தான் நானே யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு தனியாக போய் செய்யறதுக்கு என்னன்னு செய்ய முடியும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் சொன்னேன், நீ ஏதாவது செய்யற மாதிரி இருந்தால் நானும் கூட வந்து உங்க கூட ஏதாவது வேலை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்னு. ஓ, இப்படிதான் இருக்குதா சங்கதி? சரிக்கா சரிக்கா, அப்போ நம்ம சீக்கிரமா ஏதாவது ஒன்று பண்ணலாம். இதுக்கு மேலே யோசிச்சுட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாதுக்கா. ஆமா நீலா, சீக்கிரத்தில் ஏதோ ஒன்று யோசனை பண்ணு. அதனால தான் நீலா வண்டி சீட்டு போடுறக்கே நானே தயங்கிட்டு இருந்தேன். காசு அதனால தான் இன்னும் கொடுக்கல. சரிக்கா சரிக்கா, நீங்களும் அப்புறம் இப்படியெல்லாம் சொல்றீங்க. அப்புறம் நம்ம சீக்கிரமா ஏதாவது பண்ணலாம். நானும் யோசிக்கிறேன், நீங்களும் யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஐடியா வந்தால் சொல்லுங்க. நானும் இந்த சின்ன பிள்ளைய கேட்டுட்டே இருப்பா பாப்பா, அவள் ஒன்றுமே சொல்லவே மாட்டாளா. அப்புறம் நான் அதனால இப்போ அவளை கேட்கறதும் இல்லை, அதை பற்றி பேசுறதும் இல்லை அவகிட்ட. சரி, அவளுக்கு என்ன, இதில் சொத்து பத்துங்கெல்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க, நமக்கு என்ன அப்படியா இருக்குது, நாம தான் ஏதோ ஒன்று பொழப்பு நடத்தணுன்ட்டு முடிவு பண்ணிட்டு, சரி நாம தான் ஏதாவது ஒன்று தனியாக பண்ணிக்கலாம்னு யோசனை பண்ணிட்டே இருந்தேன். சரி, இப்போ நீங்கள் வரேங்கிறீங்களா, நாமளே ஏதாவது ஒன்று சேர்ந்து செய்யலாம். ஆமா நீலா, யார் வந்தாலும் வராட்டி நான் உங்க கூட இருக்கிறேன். எதா இருந்தாலும் தைரியமா முடிவு எடுக்கலாம். ஆ சரிக்கா சரிக்கா, நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் இனிமேல் எதுவும் தள்ளி போடக்கூடாது. கூடி சீக்கிரம் ஏதோ ஒரு தொழில் பண்ணலாம். ஆமா நீலா, எனக்கு நாளைக்கே செஞ்சாலும் ஆரம்பிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெடியாக தான் இருக்கிறேன். ஓ சரிக்கா சரிக்கா, இவ்வளோ வேகமாக இருக்கிறீங்களா, இந்த ஆர்வம் போதுக்கா. நம்ம சீக்கிரமா ஏதாவது செஞ்சு முன்னுக்கு வரணுக்கா. முதல்ல இந்த புருஷன்கிட்ட காசு கேட்காம நம்ம சொந்த காசு எடுத்து செலவு பண்ணணும். அப்பதான் நிம்மதியா இருக்கு எனக்கு. ஆமா நீலா, நீ சொல்றது கரெக்டு தான். எல்லாத்துக்கும் எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்க வேண்டியதா இருக்குது. எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்கும். பிள்ளைங்க ஏதாவது கேட்டா கூட இரு உங்க அப்பாவை கேட்டு சொல்றாருன்னு சொல்ல வேண்டியதா இருக்குது. நம்ம கையில ரெண்டு காசு இருந்தாதான் நம்ம பிள்ளைங்க கேட்டா நாமளும் சரின்னு சொல்லி வாங்கி தர முடியும். மொட்டைக்காரி, வடைக்கு பருப்பெல்லாம் ஆட்டி வச்சுட்டேன். அவங்களாம் வந்ததுக்கு அப்புறம் மட்டும் வடை போட்டுக்கலாம், சரியா? ஆ சரி ரங்கா, நானும் பாயாசமெல்லாம் வச்சுட்டேன், எல்லாமே ரெடி ஆயிருச்சு. சரி, அவங்க வரட்ட அப்புறமா வந்ததுக்கு அப்புறம் வேணா அப்புறம் எண்ணெயில போட்டு எடுத்துக்கலாம். ஆமா, சுட்டு வச்சோம்னா ஆறுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காதே. அதனால அவங்க வந்ததுக்கு அப்புறமா வடை மட்டும் போட்டுக்கலாம். அம்மா, ஆ வா காளிமா, வா வா. என்ன போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ முடிஞ்சதுமா, முடிஞ்சது. அதெல்லாம் என்ன சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டீங்களா? நானும் சரி சாப்பாடு செய்யலான்ட்டு சமையல் கட்டுக்குள்ள போனா எல்லாம் செஞ்சு ரெடியா வச்சிருக்கீங்க. ஆமா காளிமா, நீ ஏதோ காய் மட்டும் நறுக்கி வையின. அப்புறம் நாங்க என்ன பண்றோம், ரெண்டு பேரும் சும்மா தானே உட்காந்து நியாயம் பேசிட்டு இருக்கிறோம். சரி, நீயும் ஏதோ வேலையா போயிருந்தியா? சரி, நீ என்ன இடத்துக்கு வரையா, பிள்ளைங்க வேற கோயிலுக்கு போனவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா பசிக்குதும்பாங்களேன்ட்டு சரி அப்படியே நாங்களே வேசிட்டு எல்லாம் செஞ்சுட்டோம். அப்படியா? நானும் சரி சீக்கிரம் சாப்பாடு செய்யணும்னு அவதிய அவதிய வந்தேன். வந்தா கிடக்குதே போ, உனக்கு ஒரு வாரம் 10 நாள் வேலையே வேலை. சித்த நேரம் உட்காரு, அவங்க இன்னும் கோயிலுக்கு போனவங்க வரல, வரட்டும். நான் வடை மட்டும் பருப்பெல்லாம் ஆட்டி வச்சுட்டேன், அது மட்டும் சுடணும், அப்புறம் சுட்டுக்கலாம். ஆ சரிங்கம்மா, சரி சரி.
அம்மா எங்க உன்ற புருஷன் உன் கூட தானே வந்தா, அவனை காணோம். அது ஏமா கேக்குறீங்க? வர வழியில ஏதோ போன் வந்தது, நீ வீட்டுக்கு போ, நான் பஞ்சாயத்து ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்ட்டு அவர் அப்படியே போயிட்டாரு.
டேய் பரத், இந்தாடா நீ கொஞ்சம் பொங்கல் எடுத்துக்கோ.
இல்லை சின்ன புள்ளக்கா, நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன், நீங்கள் சாப்பிடுங்க.
என்னடா சொல்றா, நீ பொங்கல் வாங்கி சாப்பிட்டியா?
ஆமாக்கா, நானே 2 வாட்டி வாங்கி சாப்பிட்டேன். பார்த்த ஒருத்தரையுமே காணோம். சரி எதுக்கு ஒரு பொங்கல் வாங்கிட்டு போகலான்ட்டு பார்த்தா அவன் என்னமோ பெரிய இவனாட்டு வேண்டாங்கிறான். சரி அதனால தான் நான் வெளியே கொண்டு வந்துட்டேன். சரி பார்த்தா நீங்கள் இருந்தீங்க, அதான் உங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் சாப்பிடுங்கக்கா.
ஆ சரி சரிடா, நான் சாப்பிட்றேன். நான் எங்கேடா பொங்கலே காணோம்னு சொல்லிட்டு இருந்தேன், அப்போதான் கொடுத்துட்டு இருந்தாங்களா? எங்கே என்ற புருஷன் எங்கே கூப்பிட்டாலும் வரதே இல்லையா இருக்குது. பார் இப்போ கூட இருந்தாலும் எங்கே போயிட்டாரு, என்னை தனியாக நிப்பாட்டிக்கிட்டு. நாளை வேலை நீயாச்சும் பொங்கல் எடுத்துட்டு வந்து எதையாச்சும் சாப்பிட்ற, நானே கொஞ்சம் பசிக்குது என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சரிக்கா சாப்பிடுங்க. எங்கே போனார் அந்த அண்ணன்?
ஆமாம் சொல்லிட்டு தான் போறாரு பாரு, இங்கே இரு வந்தாரன்ட்டு போனாரு, நீ எங்கே போனாரோ என்னமோ. ஆமாம் அவங்க எங்கடா உன்னோட ஃப்ரெண்டு?
அது ஏக்கா கேட்குறீங்க, அவன் ரொம்ப பிஸி ஆயிட்டான். நம்மக்கிட்ட பேசக்கூட அவனுக்கு நேரம் இல்லையாட்டு இருக்குது. அவன் பொண்டாட்டிக்கே அது இதுன்னு எல்லாம் சுற்றி காமிச்சிருக்கிற கோயிலுக்குள்ள, இந்த சிற்பங்கள் அப்படி அந்த சிற்பங்கள் அப்படின்ட்டு. அதையே கேட்குறீங்க, எனக்கே தாங்க முடியல. அதனால தான் நானே வெளியே வந்துட்டேன்.
அப்படியே சொல்லிட்டு இருக்கிறா.
ஆமாக்கா, அந்த புள்ள வேற, இந்த ஜென்னி புள்ள எதுக்கு எடுத்தாலும் அவன் சொல்றதுக்கெல்லாம் வாயை பொழந்துட்டு ஆ அப்படியா அப்படியான்னு கேட்டுட்டு இருக்குது ஆச்சரியமா.
சரி சரி விடு விடு, புது மாப்பிள்ளனா அப்படி தான்டா இருப்பாங்க, கண்டுக்காத கண்டுக்காத விடு. உனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தானே தெரியும்.
ஆட போங்கக்கா நீங்க வேற.
ஆமா எங்க இந்த சிம்ரனு? அவளையும் காணோம், அவளும் அங்கதான் இருக்கிறாள் அவங்க கூட.
ஆமா ஆமா, அவளும் அங்கதான் இருக்கிறா, அவங்க அண்ணன் கூட தான். அவளும் சேர்ந்துதான் எல்லாம் சுத்தி காமிச்சிட்டு இருக்கிறான்.
அது சரிடா, பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு எனக்கு பசி அடங்காதுடா, ரொம்ப பசிக்குதுடா. போகிற வழியில் ஏதாவது கடையில் ஏற்றி சாப்பிட்லான்னு பார்த்தா அண்ணி வேற ஃபோன் பண்ணி சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எங்கேயும் வெளியில சாப்பிடாதீங்க, நேரா வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்கிறாங்க. இவங்க வேற இன்னும் சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்படா வருவாங்க?
எனக்கு என்னமோ இவங்க வர மாதிரி தெரியலக்கா. நான் உள்ள போய் பார்க்கறேன், கையோட இழுத்துட்டு வரேன். அதுக்குள்ள நீங்களும் அந்த அண்ணன் எங்கேன்னு பார்த்துட்டு கூப்பிட்டுட்டு இங்கே நில்லுங்க, நான் இங்கே கூட்டிட்டு வந்துடுறேன். வேற எங்கேயும் போயிடாதீங்க, கார் இந்த பக்கம் தான் நிற்குது.
ஆ சரிடா சரி, முதல்ல போய் அவங்களை கூட்டிட்டு வா. இந்த மனுஷன் எங்கே போனாருன்னு தெரியல, நானும் அப்படியே போய் இவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து இங்கே நிற்கிறேன்.
ஆ சரிங்கக்கா.
என்ன நீ எங்கள் கோயிலெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ சூப்பரா இருக்கு சிம்ரன் இந்த டெம்பிள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா பீஸ்ஃபுல்லா இருக்குது. நம்ம அடிக்கடி வரலாம் இங்க.
ஆ சரிங்க நீ.
சரி ஜென்னி, அந்த பக்கம் போய் பார்க்கலாமா?
ஆமாங்க நீ வாங்க, அந்த சைடு இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ சரி கிருஷ்ணா, ஓகே சிம்ரன், வாங்க போலாம்.
டே டேய் மாப்பிள கொஞ்சம் நில்லு. டேய் பரத், எங்கடா போன? ஆமாடா, எங்க போனேன்னா நானு? கேப்படா கேப்ப, ஒருத்த கூட வந்தானே அவன் என்னானா எங்க போனான்னு ஏதாச்சும் கண்டுக்கிறியே நீ? இப்போதான் என்னமோ பார்க்காத கோயிலை பார்த்தவனாட்டும் அப்படியே சுத்தி பார்த்துட்டு இருக்கிற. டேய் அது இல்லடா, ஜென்னிக்கு சுத்தி காமிச்சிட்டு இருந்தேன். சரி சரி, சுத்தி காமிச்சதெல்லாம் போதும், கிளம்புங்க போகலாம், டைம் ஆச்சு. ஏன்டா அதுக்குள்ள போகணுமா? டேய் மணி எவ்வளோ ஆச்சுன்னு தெரியுமா? மணி 3 ஆக போகுதுடா, பசிக்குதுடா, இன்னும் சாப்பிடலடா, காலையிலையும் சரியா சாப்பிடல, லேட்டாச்சு லேட்டாச்சுன்னு அவசரமாக கிளம்பி கூட்டிகிட்டு வந்துட்டேன். சின்ன புள்ள அக்கா வேற வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க, வாங்க போகலாம். இன்னொரு நாளைக்கு வந்து அப்புறம் நல்லா சுற்றி பாருங்க.
அதான் பொங்கல் வாங்கி சாப்பிட்டீங்களே லைன்ல நின்று அத்தனை வாட்டி.
என் ஒட்டக்குச்சி என்ன அந்த பக்கம் திரும்பிட்டு பேசிட்டு இருக்கிற? எதா இருந்தாலும் என்னை பார்த்து பேசுடி.
பார்க்குற மாதிரி இருந்தால் பார்த்து பேச மாட்டேனா?
பாத்தியாடா உன்ற தங்கச்சிக்கு வாய் கொடுப்ப. நான் பாட்டுக்கு வாங்க போலான்னு சொன்னா நான் பொங்கல் வாங்கி சாப்பிட்டேனாமா. இவ வந்து அப்படியே எனக்கு வாங்கி கொடுத்துட்டா பாரு. ஒரு மாமா பையன் பசியோடு இருக்கிறானேன்னு சொல்லி ஏதாவது அக்கறை இருக்குதா இவளுக்கு? ஏ ஊருடா, என்ன என்னமோ சின்ன குழந்தை மாதிரி அவ கூட ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு. சரி வாங்க போலாம். சரி ஜென்னி சிம்ரன் வாங்க போலாம், இன்னொரு நாளைக்கு வரலாம் வாங்க.
ஆ ஓகே கிருஷ்ணா.
டேய் என்னடா எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சா, போலாமா? ஆ போலாமாமா.
மாமா அத்தை எங்கீங்க?
ஆமாண்ணா சின்ன புள்ளக்கா உங்களை தேடிட்டு வந்தாங்க. எங்க அவங்க? என்னை தேடிட்டு வந்தாளா? அவ எதுக்குடா என்னை தேடிட்டு வர போறா? நான் அவளை இங்கே தான் நிற்க சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ள எங்க போனா என்னை தேடிட்டு? நானும் சின்ன புள்ளாக்கு இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்று பேசிட்டு இருந்தோம். சரி உங்களை பார்த்துட்டு கூட்டிட்டு வரேன்ட்டு தான் வந்தாங்க. அதுக்குள்ள நானும் போய் இவங்க உள்ள இருந்தாங்களோ கோயிலுக்குள்ள, சரி நீ இவங்களை கூப்பிட போயிட்டேன். அப்படியா, இது தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்திருந்தாங்களா? சரி அதான் அவங்க கூட நின்று நான் பேசிட்டு இருந்தேன். ஐயோ இந்த அத்தை வேற எங்க போனாங்கன்னு தெரியலையே. சரி மாமா நான் போய் பார்த்துட்டு வரேன், இருங்க. இருடா இருடா நானே போய் பார்த்துட்டு வரேன் இரு.
என்னாச்சு கிருஷ்ணா, அக்கா எங்க போனாங்க? மிஸ்ஸிங்கா?
ஐயோ ஐயோ நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை ஜென்னி, இங்கெல்லாம் அப்படி கிடையாது. எங்க அத்தை இங்க பக்கத்துல தான் எங்கேயாச்சும் இருப்பாங்க. அதெல்லாம் பரத்து போயிருக்கிறாள், அவன் கூப்பிட்டுட்டு வந்துருவான். என்னடா சொல்றா ஜென்னி? அத்தை எங்க மிஸ் ஆயிட்டாங்களான்னு கேட்கறான். ஆமா அவ அப்படியே மிஸ் ஆகுறா.
ஐயோ மாமா அப்படி சொல்லலை, அத்தை எங்கே காணாமல் போயிட்டாங்களான்னு கேட்குறாங்க.
காணாம போயிட்டான்னு கேட்கறாங்களா? நான் கூட மிஸ் ஆயிட்டான்னு சொன்னது எங்க டீச்சர் ஆயிட்டாளா அப்படின்னு நினைச்சிட்டாங்களாட்டு இருக்குன்னு நான் நினைச்சிட்டேன்.
இல்லை மாமா, அவங்க அத்தை எங்கே காணாமல் போயிட்டாங்களான்னு கேட்குறாங்க.
ஆமா காணாம போற காணாம, நாம வேணா காணாம போலாம், அவளா இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பான்.
யோ சின்ராசு எங்கேயே போனா? உன்னை தேடிட்டு தான் இருந்தேன் இவ்வளோ நேரம்.
ஏண்டி நான் உன்னை இங்கே தான் நிப்பாட்டிட்டு போனேன், அதை தெரிஞ்ச ஒருத்தர் வந்தாங்க, அங்கே நின்று பேசிட்டு இருந்தேன். அப்புறம் நான் எங்க போயிட போறேன், அங்கே தானே வருவேன், நீ எதுக்கு என்னை போய் தேட போறேன்னு போயிருக்கிற?
பார்த்தவன் ஆளவே காணோம்.
ஏண்டி ஏதோ டீ சாப்பிடலான்னு சொன்னாரு, அதனால அங்கே டீ கடையில தான் நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ள காணோம்னு சொல்லி இப்போ தேட போயிருக்கிறவர் நீ.
சரி வாங்க வாங்க, பரத்தா கார் எடுக்க சொன்னேன், அவனை பார்த்துட்டு தான் வந்தேன். சரி வாங்க போகலாம். டேய் என்னடா கோயிலெல்லாம் சுற்றி பார்த்தாச்சா, கிளம்பலாமா?
ஆ சரிங்க சார் கிளம்பலாம். ஏ ஜென்னி சிம்ரன் வாங்க போலாம்.
சரி வாங்க, இவர் மட்டும் போய் டீ சாப்பிட்டுட்டு வந்துட்டாரு. எனக்கு வேற ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு போய் சாப்பிடணும்.
ஆமா நான் ஒரு டீ சாப்பிட்டதான் உனக்கு பெருசா இருக்குது, நீங்க வாங்கி பொங்கல் தின்னுட்டு இருந்தா?
யோ நான் பொங்கல் சாப்பிட்டது உனக்கு எப்படியா தெரியும்?
ஆ நான் தான் அங்கிருந்து பார்த்துட்டு இருந்தேனே, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு.
எனது பார்த்தியா?
ஆமா ஆமா
யோ பரவாயில்லையா, நான் கூட நீ என்னையெல்லாம் கண்டுக்க மாட்டேன்னு நினச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, நீ கொஞ்சம் அக்கறையாக தான் இருக்கிறியா என்னமோ.
நான்லாம் எப்போ ஒரே மாதிரி தாண்டி இருக்கிற, நீ இதை புத்தி கேட்டு திரியிற. சரி நட நட, புதுசாக கல்யாணம் ஆனவங்க முன்னாடி நாம சண்டை பிடிச்சிட்டா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க, வா போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.